நடுத்தர குடும்பஸ்தனின் முதல் எதிரி பெரும்பாலும் இறைவன்தான். ஆனால் இது நாஸ்திகனுக்கு பொருந்தாது. ஏனென்றால் நடுத்தர வாழ்க்கை வாழ்பவர் எல்லாரும் நாஸ்திகன் அல்ல. யார் இந்த நடுத்தர மனிதன்? ஆசைகள் நிறைந்த சாதாரண மனிதன். அவனது ஆசை கூட தன் குடும்பம் நிறைவாய் வாழ வேண்டும் என்பதே. தினமும் ஊரே தூங்கும் இருட்டில் கனவுகளில் மூழ்கி தூக்கத்தை தொலைக்கும் உயிரினம். ஆசைப்படுவது எப்போதும் கிடைக்காது. ஆனாலும் கிடைத்ததை நினைத்து தன்னை தானே சமாதானப்படுத்திக் கொள்ளும் ஒருவன். ஓய்வு தேவையாயிருந்த போதிலும் தன்னை மறந்து ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு கடிகார நொடி கம்பி. யார் யாருக்காகவோ தன் கனவுகளை தொலைப்பவன். கடன் வாங்குவதில் கடுகளவும் விருப்பமில்லை என்ற போதிலும் கடன் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஏனென்றால் கடனும் அவனும் இணைபிரியா நண்பர்கள். பெற்றோர் பணக்காரர் அல்ல. பணம் கொண்ட ஏழை சொந்தக்காரர்களால் சூழ்ந்தது அவனது வாழ்க்கை. தூக்கி விடுவாரும் யாருமில்லை. கடனாய் ஏதும் கேட்டாலும் கூட இழிவாய் பார்க்கும் உயர்ந்த மனிதர்கள் அந்த சொந்தக்காரர்கள். தன் குறிக்கோளிற்காக ஓடும் காலத்தில் குடும்பத்தையும் சுமந்தவனாய் ஓடி ஓடி களைத்துப் போய் தன் குறிக்கோள் என்ன என்பது கூட மறந்துவிடும். காலமும் ஓடிவிடும். அதிர்ஷ்டமும் அவனும் பரம விரோதிகள். இத்தனைக்கும் இடையில் இறைவன் எப்படி எதிரியானார்? தனக்கு என்று நீண்ட காலமாக ஆசைப்பட்ட ஒரு உணவை கூட சுவைக்கும் அந்த வேளை அதை வாங்க கூட பல மனப்போராட்டங்கள் நிகழும். ஏதோ ஒரு இடத்தில் தனக்கு தெரிந்த ஒருவர் அவர் ஆசைப்பட்ட கோடிகளில் விலை போகும் வாகனம் ஒன்றை வாங்கிய செய்தி காதுக்கு எட்டும் நேரம், இறைவா, நான் என்ன ஒரே நாளில் கோடீஸ்வரனாகவா வரம் கேட்டேன்? பிறக்கும்போதே இந்த நிலையில் பிறந்தது என் குற்றமா? வாழும் காலத்தினேலும் இந்நிலை மாற வேண்டும் என எண்ணி ஓடுவதுதான் நான் செய்யும் பாவமா? முயற்சிக்கின்றேன் இயலாமையிலும் கூட திரும்ப திரும்ப கீழே தள்ளிவிடுகிறாயே, வலி தாங்க முடியவில்லையே, என் தெய்வமே, இதுதான் உனக்கு இன்பமா? இந்த புலம்பலே இறைவனையும் அவனையும் எதிரியாக்கி விடுகிறது. என்னதான் இந்த வாழ்க்கை என்ற சலிப்பு. இருந்தாலும் என்ன செய்ய முடியும்? மீண்டும் இறைவனிடம் தானே மன்றாட வேண்டும். நாம் தான் நமக்காக எழுந்து ஓட வேண்டும். ஒரு நாள் என் வாழ்க்கையும் மாறும் என்ற மன உறுதியை மட்டுமே நம்பிக்கையாக கொண்டு நான் தான் எனக்காக எழுந்து ஓட வேண்டும். ஓடுவேன் மீண்டும் மீண்டும். அந்த இறைவனே என் ஓட்டத்தைக் கண்டு களைத்து போகட்டும். என்னுடைய இந்த நிலையை நானே மாற்றும் வரை ஓடுவேன். என்னை பார்ப்பவர்க்கு நான் ஆமையைப் போல நகர்வதாய் தெரிந்தாலும் பரவாயில்லை. இறுதியில் வெல்வது என் நம்பிக்கையும் விடாமுயற்சியுமாக மட்டுமே இருக்கட்டும்.